சிவாய நமஹ. ஏனைய இராடரவுடன் புவரி யாவ இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை ஒன்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு அந்த இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை ஐந்து மணிக்குள், அதாவது நாலுலேருந்து ஐந்து மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை ஒன்றாம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள் வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய த அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை ஒன்றாம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். கும்ப ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த சூரிய பயிற்சி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கும்பராசிக்காரங்க ஒரு பூர்ணத்துவமான அறிவு கொண்டவர்கள். பொதுவாக பார்த்தோம்னா அவங்க எந்த செயலாக இருந்தாலும் முழுமையாக செய்யணும், ஆரம்பத்துலேருந்து செய்யணும். இல்லை ஒரு ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் அதை முழுமையாக திருப்தி அடையும் வரை செய்வாங்க. அதில் வெற்றி கிடைத்தால் மட்டும் அவங்களுடைய திருப்தி அடையும் வரையில் அதை அவங்க முயற்சி செய்வாங்க. அது மாதிரி நிறையா விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது. இப்போது சிறப்பு என்னன்னா, ஜென்மஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கார். அதனால் ஏழரை சனி அப்படிங்கிற அச்சா வேண்டாம் உங்களுக்கு. இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்திற்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வராரு. அதனால் திருமண தடைகள் நிவர்த்தி அடைந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுகின்றது. பதினொன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். மூன்றாம் அதிபதியாக இருப்பவர் யாருன்னா செவ்வாய் பகவான். இந்த பதினொன்றாம் அதிபதி மூணுல, மூணாம் அதிபதி பதினொன்னுல, அதாவது பதினொன்னுல செவ்வாய், மூணுல குரு. இது கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பெயர். அதனால புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு சாதகமான பல சூழ்நிலைகள் உருவாகின்றது. வெகு நாட்களாக ஒரு தொழில் செய்யணுங்க, ஒரு சொந்த தொழில் செய்யணுங்க, அதே வெளிநாட்டிலேருந்து ஒரு பணம் வரணுங்க, அல்லது ஒரு செயல் செய்து முதலீடு செய்திருக்கின்றீர்கள், அதன் மூலமாக லாபம் வர வேண்டும் அப்படின்னு ஏங்குபவர்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதம்னு சொல்லலாம். புதிய தொழில் துவங்குவதற்கு சாதகமான மாதம். நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பதினொன்றில் வராரு. அதே மாதிரி வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, பிப்ரவரி நாலுக்கு மேலே அதுவும் அந்த சுக்கிர பகவானும் நாலாம் பாவத்திற்கு வருகிறார். அதே மாதிரி சூரிய பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற அந்த காலம் அப்படிங்கிறதுனால நண்பர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருக்கின்றார் என்கிற அச்சம் வேண்டாம். கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நன்மையையே செய்வார். ஏழாம் பார்வையாக ஏழாம் பாவத்தை பார்க்கின்றார், மூணாம் பார்வையாக மூன்றாம் பாவத்தை பார்க்கின்றார், பத்தாம் பாவமாக பத்தாம் பாவத்தை பார்க்கின்றதுனால தொழில் வளர்ச்சிகள் அமைவது, புதிய மாற்றங்கள் ஏற்படுவது, திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது. ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் பதினொன்றில் இருக்கின்றபடியினால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவது அப்படின்னு பல நன்மைகள் இந்த மாதத்திலே கும்பராசிக்காரங்களுக்கும் நடக்குது. அதே மாதிரி ரெண்டாம் பாவத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான், அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் பிரயாண காலத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது கும்பராசிக்காரங்களுக்கு மிக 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 அவசியம். அதே மாதிரி இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து இந்த சமயத்தில் குருவுடன் பரிவர்த்தனை நடைபெறதுனால புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு சாதகமான பல நன்மைகள் இருக்குது. கையில் பணம் வச்சிருக்கீங்க, என்னத்தை முதலீடு செய்வதுன்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் ஏற்படுத்தி தருகிறார். பன்னிரெண்டாம் பாவங்கிறது வெளியூர் வெளிநாடு செல்வது, முதலீடுகள் செய்வது, பல நன்மைகள் பெறுவது அப்படின்னு இந்த மாதத்திலே பல விதமான நன்மைகள் உங்களுக்கு நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் இந்த மாதத்தில் முதலீடு செய்வது கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை தருது. குறிப்பாக முன்பே சொன்ன மாதிரி வந்து உறவினர்களினுடைய, நண்பர்களினுடைய, சகோதர சகோதரியினுடைய அணுகுமுறையிலே கவனத்துடன் இருப்பது அவசியம். அதில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியம். இந்த சமயத்தில் ஐயப்பன் வழிபாடு மிக மிக சிறப்பாக உள்ளது கும்பராசிக்காரங்களுக்கு. ஐயனார் வழிபாடு, பூர்ண புஷ்கலா சமேத ஐயனாரப்பன், தர்மசாஸ்தா, இது மாதிரி இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்தால் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தை மாசத்துல தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, உத்திரம் நட்சத்திரம், தை அமாவாசை, தை பௌர்ணமி, தை பூசம், இது மாதிரி நாட்களில் எல்லாம் இந்த ஐயனார் வழிபாடு, சாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செய்து வந்தீர்களே ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது. பல நன்மைகளை, செழுமைகளை, வாழ்வாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருகிறது. இப்படியாக பனிரெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது devotee nation tamil என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.